ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானித்து வருகிறோம், யார் சபிக்கப்பட்டவர்கள். முதலாவது தியானித்தோம், விக்கிரக வணக்கத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். இரண்டாவது, தகப்பனையும் தாயையும் தூசிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். மூன்றாவதாக நாம் தியானித்தோம், குருடருக்கு வழிதப்ப செய்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளுடைய நியாயத்தையும் புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பரதேசி, திக்கற்றவன், விதவை ஆகிய இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன் என்பார்களாக. ஜனங்கள் எல்லாரும் ஆமேன் என்று சொல்ல கடவர்கள். பரதேசி அப்படின்னா யார் தெரியுமா? தங்களுடைய சொந்த ஊரை விட்டுட்டு வேற ஊர்ல வந்து தங்கி தாபரிக்கிறவங்க பரதேசி. நாமளும் கூட பரதேசி தான். பேதுரு தன்னுடைய நிருபத்துல எழுதும் போது பரதேசிகளாகிய பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது அப்படின்னா என்ன? நமக்கு இந்த பூமி சொந்தம் இல்ல, நமக்குன்னு ஒரு தேசம் இருக்கிறது, நிலையான நகரம் இருக்கிறது, அதையே நாம் நாடி தேடுகிறோம். அதனால அவர் பரதேசின்னு எழுதுறாரு. இந்த பூமியில நான் பரதேசியாய் சஞ்சரிக்கிறேன் என்று சொல்லி மோசே தன்னுடைய மகனுக்கு கெர்சோம் என்று பெயரிடுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட பரதேசிகளை என்ன செய்யக்கூடாதான்? நியாயத்தை புரட்டக்கூடாதா. ரெண்டாவது திக்கற்றவன். திக்கற்றவர்கள் யார் தெரியுமா? தகப்பன் இல்லாமல் அல்லது தாய் இல்லாமல் வாழ்கிறவர்கள் தான் திக்கற்றவர்கள். ஆவிக்குரிய முறைப்படி பார்த்தால் அடுத்த அடி எடுத்து வைக்க தெரியாதவர்கள், வாழ்வின் நோக்கம் அறியாமல் வாழ்கிறவர்கள், இந்த பூமியில கலங்கின இருதயத்தோட வாழ்கிறவர்கள் திக்கற்றவர்கள். மூன்றாவது விதவை, கணவன் இல்லாமல் வாழ்கிறவர்கள் விதவைகள். இவர்களுடைய நியாயத்தை புரட்டுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழு முதல் இரு பத்தொன்பது வசனங்களை வாசிக்கிறேன். நீ அந்நியனுடைய நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் புரட்டாமலும் விதவையின் வஸ்திரத்தை அடகாக வாங்காமலும் இருந்து நீ எகிப்திலே அடிமையாய் இருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை அங்கே இருந்து மீட்டு கொண்டு வந்ததையும் நினைப்பாயாக. ஆகையால் இப்படி செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். நீ உன் பயிரை அறுக்கையில் உன் வயலில் ஒரு அரிக்கட்டை மறதியாய் வைத்து வந்தாயானால் அதை எடுக்க எடுத்து வரும்படி திரும்பி போக வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் பிரயாசத்திலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் விட்டு விடுவாயாக. இங்கே கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் ஒரு காரியத்தை எழுதி வைத்திருக்கிறார். நம்ம வயல்ல உள்ள அரிக்கட்டை திக்கற்ற பிள்ளைக்கு, மறந்து போன அந்த அரிக்கட்டை திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் அந்நியனுக்கும் பரதேசிக்கும் விட்டுறணுமா. அப்ப நம்ம கையின் பிரயாசத்தை என்ன செய்வாராம்? ஆசீர்வதிப்பாராம். சொல்ல போனா எல்லாமே எனக்கு எனக்கு எனக்குன்னு வாழுகிறவங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். கொஞ்சமாவது ஏழைகளை நினைக்கணும், திக்கற்ற பிள்ளைகளை நினைக்கணும், விதவைகளை ஆதரிக்கணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். தங்களுடைய கரத்தை ஏழைகளுக்கு நீட்டணும். குணசாலியான ஸ்திரியை குறித்து வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல வாசிக்கிறோம். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். இப்படிப்பட்டவங்களை பார்த்துதான் புருஷன் சொல்றான், அநேகம் பெண்கள் குணசாலியா இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டவள் என்று புகழுகிறான். பிள்ளைகள் எழும்பி உன்னை பாக்கியவதி என்கிறார்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, பிள்ளைகள் பாக்கியவதின்னு சொல்லணுமா? புருஷன் எல்லாரிலும் மேற்பட்டவள்னு சொல்லணுமா? சிறுமையானவங்களுக்கு உங்க கையை திறங்க, ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உங்க கரத்தை நீட்டுங்க. புருஷன் தர்ற எல்லா காசையும் தனக்கு தனக்குன்னு சேர்த்து வச்சுட்டு கடைசியில ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போடுற மாதிரி இருக்காதீங்க. வேதம் இன்னைக்கு நமக்கு சொல்லுகிறது, நாம் இந்த பூமியில ஆசீர்வாதமா இருக்கணும்னா ஒரே வழி, பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். தம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாயிருக்கிறார். இந்த பூமியில ஒருவேளை திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பன் இல்லாமல் இருக்கிறான், ஆனா பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவர்களுக்கு தகப்பனாயிருந்து அவர்களுடைய காரியங்களை மேற்போட்டு கொள்ளுகிறவராயிருக்கிறார். விதவைகளுடைய நியாயம் இந்த பூமியில புரட்டப்படுவது உண்மை என்பதை வேதம் சொல்லுகிறது. அவர்களுக்காக பேச யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனா அவர்களை சிருஷ்டித்த கர்த்தர் அவர்களுக்காய் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். யாக்கோபு தன்னுடைய நிருபத்திலே முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல சொல்லுகிறார், திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்திலே அவர்களுக்கு உதவி செய்கிறதும் உலகத்தால் கரைபடாதபடி தங்களை காத்து கொள்ளுகிறதுமே தேவனுக்கு முன்பதாக மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது. இந்த பூமியில பக்தியை வெளிப்படுத்தணும்னு சொன்னா திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் படுகிற உபத்திரவத்துல அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நான் நீதிமான்னு சொல்லிட்டு வாய்கிழிய வசனத்தை பேசிட்டு திக்கற்ற பிள்ளைகளும் விதவைகளும் கஷ்டப்படும் போது உங்க கையை அவங்களுக்கு திறக்காம இருப்பீங்கன்னா உங்களுடைய பக்தி வீணா இருக்கும் என்று சொல்லி யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல எழுதுகிறார். உங்க பக்தி வீணான பக்தியா இருக்கணுமா? தேவ பக்தியா இருக்கணுமா? மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கணுமா? இன்னைக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது உங்க கையில தான் இருக்குது.
கர்த்தர் சொல்லுகிறார், நம்ம வசனத்தை அறிஞ்சிருந்தோம் பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் விதவைக்கும் உதவி செய்யாம அவங்க நியாயத்தை புரட்டுவோன்னு சொன்னா இந்த பூமியில நம்மளை போல சபிக்கப்பட்டவங்க ஒருத்தரும் இல்ல. ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னா நம்முடைய கையை ஏழைகளுக்கும் சிறுமையானவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் பரதேசிகளுக்கும் திறந்து அவர்களுடைய நியாயத்தை புரட்டாமல் இந்த பூமியில வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த பூமியில நல்ல ஆண்டவரே ஒரு சத்தியத்தை எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்தீங்க. நாங்க ஆசீர்வாதமா இருக்க ஒரு வழி திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் பரதேசிகளையும் ஆதரிக்கிற கிருபை எங்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. நாங்க வேதத்துல வாசிக்கிறோம், நீ புசித்து குடித்து திருப்தியாய் இருக்கும்போது உன் வாசப்படியில் இருக்கிற அந்நியனையும் பரதேசியையும் லேவியனையும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் மறவாயாக. ஆண்டவரே, அப்படிப்பட்ட இருதயம் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். யாரெல்லாம் தங்களை கிறிஸ்தவன்னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் தங்களை தேவ பிள்ளைகள்னு சொல்றாங்களோ, அவர்களுக்கெல்லாம் இப்படிப்பட்டதான ஒரு கிருபை உண்டாகட்டும். ஜனங்களை குறித்த, ஏழைகளை குறித்த, பரதேசிகளை குறித்த, திக்கற்ற பிள்ளைகளை குறித்த, விதவைகளை குறித்த ஒரு அக்கறை, எண்ணம், கரிசனை உண்டாகட்டும் ஆண்டவரே. அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற வாழ்வு வேண்டாம் ஏசப்பா. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.